வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. பிப்ரவரி 24. அன்பர்களே, குடும்ப அமைதி பெறுவதற்கு அற்புதமாக சிந்திக்க தருகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். இன்றைக்கு தன்னுடைய வாழ்க்கை மலர்ல ஒரு செய்தி அல்லது ஒரு கருத்து நமக்கு எவ்வளவு சரியாகப்பட்டாலும், அது மிகச்சரியானது என்று கருதினாலும் கூட, வாழ்க்கை துணை ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அதனை சிறிது காலம் தள்ளி போட வேண்டியதுதான் என்று அருட்தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்கிறார், அது நீங்கள் ஞானம் பெறுவதற்கு என்று ஒரு முடிவெடுத்தால் கூட அதை உங்கள் வாழ்க்கை துணை வேண்டாம் என்று சொன்னால் வேண்டாம் தான். ஒரு ஞானம் பெறுவது குடும்ப அமைதியை இழந்து பெறுவது என்றால் அதனால் என்ன பலன் என்று அற்புதமாக கேட்கிறார். எனவே குடும்ப அமைதியில் மிக முக்கியமாக பிறர் சொல்லை மதிப்பது, கடுஞ்சொல் பேசாதிருப்பது, எப்பொழுதும் பொறுமை, விட்டு கொடுத்தல் என்பதெல்லாம் மிக மிக முக்கியமானது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். அதிலும் மிக குறிப்பாக ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் யாராவது கடுஞ்சொல் சொல்லிவிட்டால் அந்த சொல் சொல்லப்படாதது போலவே பாவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் குடும்ப அமைதி நிலைக்கும் என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார். அது மட்டும் அல்ல, இப்பொழுதெல்லாம் அப்பா மகனுக்கிடையே, அம்மா மகளுக்கிடையே கூட ஒரு பிணக்கு இருப்பதையும், குடும்பத்தில் ஒருவர் சொல் ஒருவர் மதிக்காத தன்மையும் இருப்பதை காண்கிறோம். ஒரு அப்பா மகனுக்கே, அம்மா மகளுக்கே அவருடைய வார்த்தைக்கு மதிப்பளிக்கவில்லை என்றால் பின்னால் எப்படி சமுதாயத்தில் புழங்குவது என்று அருள் தந்தை அவர்கள் கேட்கிறார்கள். அது மட்டுமல்ல, குடும்ப அமைதி என்று வந்தால்தான் அதுதான் சமுதாயத்திற்கான அமைதியாக ஆகிறது. அந்த சமுதாய அமைதியை தான் உலக அமைதிக்கான அடிப்படையாகவும் ஆகிறது. எனவே குடும்ப அமைதியை எப்பாடுபட்டாலும் நாம் பாதுகாக்க வேண்டும், பேண வேண்டும், குடும்பத்தில் இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுவதை உங்களுக்கு சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.